ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
இடையில சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார்.
இதுதான் ரொம்ப சாமர்த்தியமாக குத்துறதுன்னு அர்த்தம். இப்பயே அதனால சொல்லிடுறேன், 12ஆம் தேதி ஒரு நாள் நான் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
நேற்று
இப்பயே சொல்லிடுறேன்.
சரி சார். நேற்று சட்டப்பேரவை தேர்தலில், சாரி, நேற்று சட்டப்பேரவையில இந்த டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு உரிமம் கொடுத்ததை ரத்து செய்க அப்படின்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒரு மனதாக நிறைவேற்றப்படுவதற்கு முன்னால எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் முதலமைச்சர் ஸ்டாலினும் கனிம வளத்துறை அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனும் ரொம்ப சுவாரஸ்யமாக உரையாடி கொண்டார்கள் அப்படிங்கிறதும் ஒரு செய்தி சார். நீங்க அந்த உரையாடலை பற்றி பேசுறதுக்கு முன்னால அந்த இஷ்யூவை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு முறை பேசினோம் சார், அதை திரும்பவும் நினைவுபடுத்திக்கலாம்.
ஆமாங்க, அதாவது இதுக்கு வந்து முதல்ல வந்து அந்த சட்டம் போட்டதே தப்பு. அது வந்து again an attack on the federal structure of the country. இப்போ இவங்க திரும்ப திரும்ப என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அந்த சட்டம் போடும்போதே அவங்க என்ன சொன்னாங்க, எந்த விதமான இதுவும் இல்லாம கண்ட்ரோலும் இல்லாம கனிம வளங்கள் வந்து கொள்ளையடிக்கப்படுது, ஆத்தரைஸ்டு இவங்களை தவிர மற்றவங்களும் வந்து அங்கே வந்து ஈடுபடுறாங்களா காரணங்கள் சொன்னாங்க. சரி, இந்த காரணங்கள்லாம் சொல்ற ஒன்றிய அரசு வந்து இந்த நாட்டுல வந்து லஞ்சம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து பெரிய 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 தொழில்களை எல்லாம் வாங்குறாரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் மேல அமெரிக்கா நாட்டுல வந்து அதை கண்டுபிடிச்சு கேஸ் போட்டிருக்காங்களே, அவரை இவங்க ஊக்குவிக்கிறாங்கல்ல. இப்ப நான் கேட்கறதெல்லாம் மாநில அரசின் கீழே உள்ளதுல வந்து குற்றங்கள் நடக்குதுன்னா அப்ப அதை ஒன்றிய அரசு கீழே கொண்டு போச்சுன்னா குற்றங்கள் இல்லாம போயிருந்தா, அப்ப குற்றங்கள் நடந்தா அந்த குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டியது ஒன்றிய அரசு கிடையாது. இது ரொம்ப தெளிவா தெரியணும். அந்த குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டியவர்கள் மக்கள், வாக்காளர்கள். அடுத்த தேர்தல் அவங்க காட்டுவாங்க தங்களுடைய அதிருப்தியை. இப்ப இவங்க தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சா the accused cannot become the judge தான் சொல்ல வேண்டியது. இவங்க மேலேயே குற்றம் சாட்டுறதுக்கு ஏகப்பட்ட இது காரணங்கள் இருக்கு. இவங்க எத்தனையோ குற்றங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த 7.5 லட்சம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி சிஏஜியே சொன்னாரு. அதுக்கு மேல யார் சொல்லணும்? அதை பத்தி இவங்க கண்டுக்கிடவே இல்லையே இந்த ஒன்றிய அரசு. அதை பற்றி எந்த விதமான விவாதம் நடத்துறதுக்கு தயாரா இல்லையே. அதானியை பத்தி இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்கு.
சொன்னது அரசு, அமெரிக்க அரசு. ஹிண்டன்பர்க் முதல்ல சொன்னதை அது யாரோ ஒரு புரோக்கர் அப்படிதான் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கடந்து போனாங்க. இப்ப அமெரிக்க அரசு சொல்லியிருக்கு. இது இதுல விவாதத்துல அந்த அதானி பேரையே சொல்லிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா இருக்காங்களே. இவங்களை நம்பி எப்படி இந்த கனிம வளங்கள் அத்தனையும் கையில கொடுக்க முடியும்? இப்ப இது ஸ்டேட் கவர்மெண்ட் லெவல்ல கொடுத்தா தப்பு நடக்குதுன்னா அவர்கள் எந்த அரசு கீழே நடக்க முடியும். ஸ்டேட் கவர்மெண்ட் தப்பு நடக்காதுன்னு சொல்ல முடியாது, தப்பு நடக்க முடியும். ஆனா வித்தியாசம் என்னன்னா, பிக் பாக்கெட்டுக்காரனுக்கும் பெரிய கொள்ளக்காரனுக்கும் இடையில பெரிய வித்தியாசம் இருக்கு. இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்களுடைய அதிகாரத்தை கீழே பண்றது ஒரு பிக் பாக்கெட்காரன் அளவுக்கான செயல்களை தான் குற்றம் செய்யறத செய்ய முடியும். ஆனா இவங்களுடைய அதிகாரத்துக்கு இவங்க பண்றது வந்து மகா கொள்ளக்காரன் அளவுக்கு பண்ண முடியும். இதுதான் உண்மை. அதனால இவங்களுடைய கடந்த கால நடவடிக்கைகளை வச்சு பார்க்கும்போது who are they to judge and to arrogate to themselves the authority? இதுல வந்து நம்முடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சரையும் குலைக்கிறாங்க. கனிம வளங்களை நீங்க எடுக்க முடியாது, நாங்க ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் சொல்லுவாங்க. ரேர் எர்த்ஸ், இப்ப இது டங்ஸ்டன் வந்து அதுக்கு கீழே கொண்டு வராங்களான்னு தெரியல. இந்த ரேடியம், புளூட்டோனியம் இதெல்லாம் வந்து ரேர் எர்த்ஸ்ன்னு சொல்லி ஒரு கம்பெனியே இருக்கு கவர்மெண்ட் ஆஃப் India ல. அது நாங்க தான் எடுத்துக்கணும், ஏன்னா ரேர் எர்த்ஸ் ரொம்ப முக்கியம். எதுனாலும் சரி, நீங்க வந்து கண்காணிக்கிறதுக்கு வந்து மாநில வணிக வல்லுநர்கள், அதாவது மாநில மையத்துல வந்து உங்களுடைய கட்சிக்காரங்களை கொண்டு வராதீங்க, நீங்க வல்லுநர்களை வந்து சஜஸ்ட் பண்ணுங்க சூப்பர்விஷன் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் என்னால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா rare earths are very important, தவறான கைக்கு போயிடுச்சுன்னா அணுகுண்டு தயாரிச்சுவான் எவனும் ஒருத்தன். Yes, I can understand. ஆனா இவங்க செய்யறது இருக்கு பாருங்க, எல்லாத்தையுமே எங்க கையில வச்சுக்குவோம். எங்களுடைய தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஆதரிக்கவில்லை என்றால் உங்களுக்கு பணமே கொடுக்க மாட்டோம் மற்ற ஸ்கீம்கெல்லாம். இது மாதிரிப்பட்ட ஆட்டிடியூட் இருக்கு பாருங்க. இது வந்து இந்த நாட்டுடைய இருக்கிற கூட்டாட்சியே கம்மியா தான் இருக்கு. நம்முடைய இதே வந்து யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான் இருக்கு நம்முடைய கான்ஸ்டியூஷனே. அதுக்குள்ள வந்து அவங்க எவ்வளவு முடியுமோ அம்பேத்கர் முயன்று மாநிலங்களுக்குன்னு சொல்லிட்டு இது கொடுத்திருக்காரு, உரிமைகள் கொடுத்திருக்காரு. அந்த உரிமையை ஒவ்வொன்றா கை வச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா நான் கேட்கிறேன், அப்படின்னு எதுக்கு மாநிலத்துக்கு சட்டமன்றம்? ஏன் அதையும் தூக்கிடுங்களேன், நாங்க தான் ஆளுவோம் ஒட்டு மொத்தமா அப்படின்னு சொல்லுங்களேன். அந்த அந்த இதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது முதல்ல நாடாளுமன்றத்துக்கு எல்லா சட்டமன்றங்களுக்கும், அதுக்கப்புறம் அது எதுக்கு சட்டமன்றம் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்லி போக பாக்குறாங்களா? இதெல்லாம் அதுக்கான இண்டிகேஷன், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்ததும் ஒரு 9 நிமிஷத்துலயோ ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள 3 சட்ட திருத்தங்களை நிறைவேற்றி இருக்கிறாங்க அன்னைக்கு.
ஆமா
அந்த 3ல இதுவும் ஒண்ணு. இதுக்கு மட்டும்தான் ஒரு 9 நிமிஷமோ 10 நிமிஷமோ பேசியிருக்கிறாங்க. மீதி ரெண்டும் அது கூட இல்லை.
ஆமா
5 நிமிஷம் 5 நிமிஷத்துல முடிச்சிருக்கிறாங்க. இப்படி விவாதம் இல்லாம, முறையான விவாதங்கள் இல்லாம சட்டப்பேரவையிலேயோ அல்லது நாடாளுமன்றத்திலேயோ மசோதாக்கள் நிறைவேற்றப்படுகிறது, சட்டங்கள் உருவாக்கப்படுகின்றன அப்படிங்கிறது தொடர்பாக எதிர்ப்பையோ அல்லது அதிருப்தியையோ, எதிர்ப்புங்கிறது ரொம்ப பெரிய சொல்லா இருந்தா விட்டுருவோம் சார், அதிருப்தியையோ அது தெரிவிக்காதவர்கள் மாநில அரசு அழுத்தம் கொடுத்திருக்கணும், மாநில அரசு அழுத்தம் கொடுத்திருக்கணும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறத எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது மாநில அரசு கையை கட்டணும்னு சொல்லி சொன்ன உடனே இருங்க கயிறு எடுத்துட்டு வரேன்னு சொன்னவங்க இன்னைக்கு மாநில அரசு ஏன் சும்மா இருக்குன்னு கேட்கற மாதிரி இருக்கு. ஏன்னா இவங்களுடைய தம்பித்துறை தான் பார்லிமெண்ட்ல இதை வரவேற்று பேசியிருக்காரு இந்த ஆக்டர்.
பேசி
அது இப்ப என்ன சொல்றாரு, நாங்க ராஜஸ்தான்ல வந்து ஏதோ இதெல்லாம் தப்பு நடக்குதுன்னு சொன்னாங்க, அதனால ராஜஸ்தான்ல வந்து இதை செய்ய போறாங்கன்னு நினைச்சேன்னு சொன்னார்னா, எத்தனை ஆண்டுகளாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார் திரு தம்பிதுரை அவர்கள். நாடாளுமன்றத்தில் இயற்றப்படுகிற ஒன்றிய அரசின் சட்டம் ராஜஸ்தானுக்கு மட்டுமோ மத்திய பிரதேசத்துக்கு மட்டுமோ பொருந்தாது, அது India முழுமைக்கும் பொருந்துங்கிறது அவருக்கு தெரியாதா?
அதுக்கப்புறம் அந்த சட்டத்திலையும் கூட இன்னொரு ஆஸ்பெக்ட் சொல்றாங்க சார், அந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ் மாதிரியான விஷயங்களை வந்து அரசு நிறுவனங்கள் தான் முதல்ல அதுக்கு சுரங்கம் அமைச்சு வெளியில எடுக்கணும், ஓர் எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தனியாரிடம் கொடுக்கலாம்னு மாத்திட்டாங்க அப்படிங்கிறதும் அந்த சட்ட திருத்தத்துக்குள்ள உள்ள இதாக சொல்றாங்க. இந்த மாற்றங்கள், அதாவது 4 துறைமுகத்துக்கு மேல ஒரே ஆளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு இருந்த சட்டத்தை, இருந்த விதியை மாற்றி பல துறை 4க்கும் மேற்பட்ட துறைமுகங்களை ஒரே நிறுவனத்திட்ட கொடுக்கிறது. இந்த மாதிரி பல துறைகள்ல விதிகளின் திருத்தம் இருக்குது, சட்ட திருத்தம் இருக்குது. இதுவெல்லாம் யார் கண்ணுக்குமே போக மாட்டேங்குது சார். ராகுல் காந்தின்னு ஒரே ஒரு நபர் மட்டும்தான் அதிகமாக இதை பற்றி பேசிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
அவருடைய கட்சியிலேயே பேச மாட்டேங்கிறாங்க.
பேச மாட்டேங்கிறாங்க. கரெக்ட்,
கார்கேயும் இவரையும் தவிர வேற யாரும், இப்ப பிரியங்கா பேசுவாங்க, மற்றபடி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
பேச.
அதாவது இது ஒன்று சொல்லுவாங்க, இந்த பட்டியலின மக்களை வந்து சரிவர நடத்தாததை பற்றி பேசும்போது ஒன்று சொல்லுவாங்க, the collective consciousness of India was insensitive to a part of its own self அப்படின்னு சொல்லி ஆங்கிலம் சொல்லுவாங்க. ஒருமித்த நம்முடைய மனசாட்சி பட்டியலின மக்களுக்கு நேருகின்ற இடைஞ்சல்களை கண்டும் காணாமல் போய்விடுகிறது, இன்சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனே கடிச்ச மாதிரி முதல்ல பட்டியலினத்துக்கு ஏழை எளியவர்களுக்குன்னு இருந்த மகாத்மா காந்தி ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம்ல கையை வைக்க பார்த்தாங்க. 2014 வந்த உடனே செஞ்ச முதல் காரியம் அதுதான் பண்ணாங்க. அடுத்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் India ல வந்து நீங்க அக்கௌண்ட்ல வந்து மினிமம் இவ்வளவு பேலன்ஸ் போடணும்னு ஏழை மக்கள் தான் கட்டாயப்படுத்துனாங்க. அடுத்து இத்தனை வருஷத்துல இத்தனை இத்தனை மாசத்துக்கு ஒரு தடவையாவது நீங்க வந்து அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணிருக்கணும், இல்லைன்னா அது போயிடும், ரிசர்வ் இதுக்கு போயிடும், மறுபடியும் அக்கௌண்ட் ஆக்டிவா கொண்டு வரணும்னா அதுக்கு பணம் கட்டணும். நாங்க அது ரிசர்வ் ஸ்டேட் பேங்க் சேர்மன் பெருமையா சொன்னாங்க, நாங்க 2000 கோடி ரூபாய்க்கு மேல இதுல கலெக்ட் பண்ணிட்டோம் தெரியுமா அப்படின்னாங்க. பண்ணலாமே, 2000 கோடி மேல கலெக்ட் பண்ணிட்டு இந்த நிரவ் Modi ன்னு ஒரு ஆள் வருவாரு, 6000 கோடி அடிச்சு போயிடுவாரு. அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு பணம் வேணும்ல, அதனால ஏழை எளியவர்கிட்ட இருந்து அந்த பணத்தை வசூலிக்கிறது ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒவ்வொன்றா பாத்தீங்கன்னா இந்த அரசு, இந்த ஒன்றிய அரசு ஏழை எளியவர்களுக்கான அரசு அல்ல, அதை நிச்சயமா வந்து சொல்ல முடியும். அப்ப இவங்களுடைய திட்டமே வந்து எப்படி இருக்குன்னா, தொடர்ந்து இந்த இதுல வந்து ஒரு இது சொல்லுவாங்க, அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க ஒரு கோழியை திரும்ப திரும்ப அது காலை அடிச்சுக்கிட்டே இருக்க இருக்க இறக்கையை பிச்சு போட பிச்சு போட அந்த கோழி வந்து துடிச்சுக்கிட்டே இருந்ததா. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சோண்டு அரிசியை போட்டோம்னா அந்த பிந்த இறகுகளோட அரிசி போட்டவன் யாரு இறக பிச்சுக்கிட்டு இருந்தானோ அவன் தான் அரிசி போட்டான். அரிசி போட்டவன நன்றி கண்ணோட பார்த்துட்டு போய் அந்த அரிசியை சாப்பிட போச்சான். இப்ப அந்த நிலைமையில ஏழை எளியவர்களை கொண்டு வர பாக்குறீங்களா? அடி அடி அடின்னு அடிப்பீங்க, தேர்தல் சமயத்துல 5 கிலோ தானியம் கொடுப்பீங்க. ரொம்ப தவறு. அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க, தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 4 துறைமுகங்களுக்கு மேல இல்லைங்கிறது ரிலாக்ஸ் பண்றது, இப்படி வரிசையா போய்கிட்டே இருந்ததுன்னா சரி. கடைசியில வந்து ரொம்ப இந்த எக்கனாமிக் அஃபேர்ஸ், ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி இதெல்லாம் வந்து எதுக்கு அனாவசியம் வந்து அரசு அதிகாரிகள் இருக்கட்டும், அதான் நீ கொஞ்சம் ஆளுங்களை அனுப்பி வைங்களேன், அவங்களையும் இதெல்லாம் கவர்ன் பண்ணிக்கிட்டுன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே லேட்டரல் ரெக்ரூட்மெண்ட் ஒன்று கொண்டு வந்தாங்க. அது என்னைக்கு முதல்ல இருந்து லேட்டரல் ரெக்ரூட்மெண்ட் ஜாயின்ட் செக்ரட்டரி கொண்டு வந்தாங்க. அடுத்தது வந்து லேட்டரல் ரெக்ரூட்மெண்ட் வந்து டெபுட்டி செக்ரட்டரி கொண்டு வந்தாங்க. இப்போ அரசுல வந்து பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், கீழே வந்து நமக்கு வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருக்காங்க, அடுத்து செக்ஷன் ஆஃபீஸர் இருக்காரு, அடுத்து அண்டர் செக்ரட்டரி இருக்காரு, அடுத்து டெப்டி செக்ரட்டரி இருக்காரு. டெப்டி செக்ரட்டரி அல்லது டைரக்டர் ரெண்டு பேருக்குமே ஒரே ஜாப் தான். ஒரு டெப்டி செக்ரட்டரி இருந்த இடத்துல அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஒரு டைரக்டர் தூக்கி போடலாம், இன்டர்சேஞ்சபிள் தான். இந்த டெபுட்டி செக்ரட்டரியுடைய டெஃபினேஷன் என்னன்னா, நாங்கள்லாம் அரசாங்கத்தில் இருக்கும்போது நான் டெப்டி செக்ரட்டரியா வேலை பார்த்துருக்கேன். இந்த dealing assistant, section officer, under secretary இவங்கெல்லாம் ஒரு பேப்பரை போட்டாங்க, அதை ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா அந்த பேப்பருடைய சரியான பரிமாணங்கள் அனைத்தும் வந்தனவா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இதுல இன்டர் மினிஸ்ட்ரியல் கன்சல்டேஷன் தேவையா, இன்னும் சில அமைச்சரவையிலிருந்து இதுக்கான விவரங்கள்லாம் கேட்கணுமான்னு கேட்டுட்டு எல்லாத்தையும் கேட்டு ஹோல்சம் ரிப்போர்ட் நோட் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஜாயின்ட் செக்ரட்டரிட்ட கொடுக்கணும். நாங்கள்லாம் டெப்டி செக்ரட்டரியா இருந்தபோது என்ன சொல்லுவாங்கன்னா, ஜாயின்ட் செக்ரட்டரி நாங்க கொடுத்த நோட்ல ஒரு கமாவையோ ஒரு சின்ன ஃப்ரேஸையோ மாத்தினார்னா that shows our inefficiency, நாங்கள் திறமையற்றவர்கள் என்று பொருள், நாங்க வெட்கப்படுவோம் ஒரு கமா மாத்தினாங்கன்னா, நம்ம பார்க்காம விட்டுட்டுமே. அந்த பெர்ஃபெக்ஷனை கொண்டு வர வேண்டியது டெபுட்டி செக்ரட்டரி. அப்ப அவருடைய கட்டிங் எட்ஜ், அந்த டெப்டி செக்ரட்டரிங்கிறது பெரும்பாலும் ப்ரொமோஷன் வரும்போது எப்படி வர்றாங்க? நாங்க IAS ஆபீசர் வந்து டெப்டி செக்ரட்டரி வர்றதுக்கு 8 வருஷம் IASல வேலை பார்த்ததுக்கு அப்புறம் தான் டெப்டி செக்ரட்டரியா போறதுக்கு எங்களுக்கு தகுதி உண்டு கவர்மெண்ட் ஆஃப் India வுக்கு. 8 வருஷம் மாநிலத்துல வந்து ஃபீல்டுலையும் செக்ரட்டரியேட்லையும் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்க போகணும். அப்ப இவ்வளவு ட்ரெயின் பண்ணி ஒருத்தரை டெப்டி செக்ரட்டரியா கொண்டு வர்றாங்க. பேக் போனா வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு டெப்டி செக்ரட்டரி இருக்காரு. நீங்க மார்க்கெட்ல இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வந்தீங்கன்னா அவருக்கு என்ன அனுபவம் இருந்துச்சு? நீங்க சொல்றதை கேட்பார் அப்படிங்கிற ஒரு புத்திசாலித்தனம் தவிர வேற என்ன புத்திசாலித்தனம் இருக்கும்? அப்ப இதெல்லாம் திட்டமிட்டு நடத்துறது தான். சட்டத்தின் ஊடாக சட்டத்தை முறியடிக்கும் வேலைகள்.
என்னென்ன மாதிரியான அத்துமீறல்கள் நடக்குது அப்படிங்கிறது ஒரு அத்துமீறல் அல்லது ஒரு அநீதி, ஒரு தவறு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும்போது மீதி எல்லாமே நினைவுக்கு வருவதும் அது குறித்து பேசுவதும் ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். ஆனா அரைத்த மாவையே அரைக்காதீர்கள் அப்படின்னு ஒரு நண்பர் சொல்றாரு சார், அதை எப்படி பாக்குறீங்க?
ஐயா, இந்த ஒரு மாவில் தானே India வின் ஆன்மா இருக்கிறது. இந்த ஒரு மாவை காப்பாற்ற வேண்டும் என்பதில் தானே India வின் ஜனநாயகம் இருக்கிறது. வேற எந்த மாவு அரைக்க சொல்றீங்க? அதானி மாவு அரைக்கவா? சந்தோஷப்படுவீங்களா? எங்களுக்கு இந்த மாவு தான் அரைக்க தெரியும்.
மாவு வந்து எப்பவுமே பேஸ் ஒண்ணுதான் சார். அதற்கு அது மேல வெங்காயம் போடுறோமா கருவேப்பிலை போடுறோமாங்கிற அந்த மாதிரி சில பெயர் மாற்றங்களுக்கு தக்க அலங்காரங்கள் தான் மாறுது. அடிப்படையான மாவு ஒண்ணுதான். அதனால திரும்ப திரும்ப அரைச்சிக்கிட்டே இருக்கிறத தவிர ஒரு வழி இல்லை.
வழி இல்லை.
அவங்க வந்து இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை India வில் பெருகுகிறதுன்னு பல பத்தாண்டுகளாக திரும்ப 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 சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி அவங்க அரைச்சமாவே அரைக்கிறாங்கன்னு நம்மால சொல்ல முடியல. இப்படியே அவங்க ஏராளமான தியரியை திரும்ப திரும்ப பதிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாங்க.
அது
அயற்சியே இல்லாம சோர்வே இல்லாம செய்துட்டு இருக்கிறாங்க. அதற்கு பதிலான எதிர்வினைகளை மட்டும் ஒரு தடவைக்கு மேல பேசாதீங்க அப்படின்னு சொல்வது நாம் எங்கு நிற்கிறோம் அப்படிங்கிறத காட்டுது அப்படின்னு தோன்றுகிறது.
ஆமா, நேத்து விவாதத்துல வந்து BJP சார்பில் வந்த நண்பர் வந்து சொன்னாரு, சட்டம் போட்டிருக்கு, அதுக்கப்புறம் நீங்க என்ன இதையே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, திரும்ப திரும்ப ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு வந்து எங்க பெர்மிஷன் வேணும், எங்க கன்கரன்ஸ் வேணும் ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க? சட்டப்படிதான் அவங்க கன்கரன்ஸ் தேவையில்லையே, சட்டப்படி அவங்க தானே அப்பாயிண்ட் பண்ணணும், அது முடிஞ்ச ஒரு விஷயமே. இப்ப இப்படி பேசுற மனோபாவத்துல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, மக்களுக்காகத்தான் சட்டம், சட்டத்திற்காக மக்கள் இல்லை அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியல.
தெரியல.
அல்லது அதை பத்தி கவலை இல்லை. நாங்க சட்டம் போட்டோம், அது எதுவும் சொல்றாரு, எங்க மெஜாரிட்டி இருந்துச்சு சட்டம் போட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன?
ஏன்னா திரும்ப திரும்ப 10,000 நான் அரைச்சமாவே மறுபடியும் அரைக்கணும். Democracy is not about the rule of majority, it's about the protection of minority அப்படிங்கிறது ஜனநாயகத்துடைய தத்துவம். அதை பத்தியே இவங்க வந்து கவலைப்படவே இல்லை அப்படின்னா இந்த நாட்டுல என்ன ஜனநாயகம் இருக்க போறது?
நாங்க சட்டம் போட்டோம், அதனால அதுல கமா ஃபுல் ஸ்டாப் கூட மாத்த மாட்டோம் அப்படின்னு சொன்ன 3 வேளாண் சட்டங்களை எதுக்கு திரும்ப அப்படியே ஒட்டுமொத்தமாக திருப்பி வாங்கினாங்க?
அந்நேரம் வேற பேசி பேசுவோம்.
சரி, அது மக்கள் கருத்து அறிந்து.
ஆமா, எப்படிப்பட்ட ஜனநாயகவாதி Modi என்பதை இப்பொழுதாவது உணர்ந்து கொள்ளுங்கள் வாங்க அந்நேரம். ஆனா அந்த சட்டத்தை திரும்ப வாங்கினாங்களே, அந்த சட்டத்தின்படி தேச விரோத வழக்குகள் போட்டாங்களே விவசாயிகள் மேல, அந்த வழக்குகள் வந்து இந்த சட்டத்தை திரும்ப வாங்கும் போதும் திரும்ப பெறவிடவில்லை. அந்த வழக்குகள் அப்படியே இன்னைக்கும் அந்த வழக்குகள் உயிர் கூட தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இதுதான் இவங்களுடைய ஹிப்பாக்ரிட்டிக்கல் ஆட்டிடியூட்.
மாநில அரசினுடைய உரிமைகளை பறிக்குது அப்படின்னு சொன்னீங்கல்ல சார், அந்த மாநில அரசுகளை உரிமையை பறிப்பது தொடர்பாக கூட குரல் எழுப்புவதற்கு எதிர்கட்சி தயாராக இல்லை. அவங்க வந்து டெல்லியில ஆதரவு கொடுத்துட்டு சென்னையில எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முரணான நடவடிக்கையாக தெரியுது. எது நடந்தாலும் மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை பறித்தாலும், மாநில அரசு இருக்கக்கூடிய அதிகாரத்தின்படி எதுவுமே செய்ய முடியாம நின்றாலும் மீண்டும் மீண்டும் மாநிலத்தையே குறை சொல்வது, குற்றம் சாட்டுவது, அவதூறு செய்வது அப்படின்ற நடைமுறையை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நம்ம இந்திய நாட்டில் இருக்கிறோம், அதுவும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ எதிர்கட்சியார் தலைவராகவோ இருக்கிறவர் வந்து நம்ம இந்திய நாட்டில் உள்ள ஒரு மாநிலம் அப்படின்னா இந்திய நாட்டின் ஒன்றிய அரசு இயற்றுகின்ற எல்லா சட்டங்களும் இந்த மாநிலத்திற்கு பொருத்தமானவை, இந்த மாநிலத்தின் மேல் அதிகாரம் படைத்தவை அந்த சட்டங்கள். அப்படின்னா அந்த சட்டங்கள்னால இந்த மாநிலத்திற்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தியும் சேர்த்து வச்சுட்டு தான் பேசணும். சும்மா நீங்க வந்து சும்மா உட்காந்துருந்தீங்க சும்மா உட்காந்துருந்தீங்க பேசிட்டே இருக்கிற அர்த்தமே கிடையாது. அடுத்து பாருங்க, திரும்ப திரும்ப ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. தம்பிதுரை வந்து இந்த சட்டத்தை ஆதரிச்சான்னு சொன்னாரு, நீங்க அந்நேரம் சட்டத்துக்கு எதுக்கு ஆதரிச்சு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னு சொல்லி கேட்டா அதுக்கு இவங்ககிட்ட பதில் இருக்காது. விவசாயிகளுக்காக உயிரையும் கொடுப்பேன்னு சொல்லும்போது வேளாண் சட்டத்தை ஆதரிச்சானே நீங்க வந்து அங்க வந்து இது பண்ணீங்க, ஓட்டு போட்டீங்க அப்படின்னா அதுக்கு பதில் இருக்காது. சிஏ வந்து ஆதரிச்சீங்கன்னா சிஏனால Tamilnadu டில் உள்ள ஒரு முஸ்லீம் கூட பாதிக்கப்பட மாட்டார்கள். இது ஒரு பேச்சா? Tamilnadu India வுக்குள்ள இருக்கு. India வில் எந்த பகுதியில வந்து சிறுபான்மையினருக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும், இது பிட்டுக்கு மண் சுமந்த இவனை பத்தி என்ன சொன்னாங்க? சிவபெருமான் மேல் பட்ட அந்த ஒரு அடி அங்க உள்ள எல்லார் மேலையும் பட்டதுன்னு சொல்லி தெய்வத்தின் கதையை சொல்றாங்களே. இந்த இந்திய திருநாட்டில் உள்ள எந்த ஒரு மாநிலத்தில் உள்ள சிறுபான்மையினர், மணிப்பூர்ல உள்ள மக்கள் பாதிக்கப்படுறாங்களே, அந்த சகோதரர்கள் மேல் விழுகிற அடி என் மேல் விழுகிற அடி இன்னைக்கு இல்ல நாளைக்கு விழும். இன்னைக்கு சும்மா இருந்தோம்னா.
அதான் சார், மற்றபடி நான் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் இந்த ஸ்கீமை நான் விட மாட்டேன், சுரங்கத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன். அப்படி என்னை மீறி அது வந்தது என்றால் நான் பதவியிலும் இருக்க மாட்டேன்னு நேற்று கடைசியாக ஒரு உறுதிமொழி கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு எமோஷனலான ஒரு விஷயத்தை முதலமைச்சர் பேசியதற்கு பிறகு கடைசியாக தீர்மானத்தை ஆதரிக்கிறோம், ஒரு மனதாக நிறைவேற்றலாம் அப்படிங்கிற முடிவுக்கு AIADMK வந்திருக்குது. எனக்கு இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப உறுத்தலாக இருக்குது. இந்த என்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் விழுந்தாலும் இந்த மண்ணுக்காகத்தான் விழும் அப்படின்னு சொல்றது, அதுக்கப்புறம் நான் இருக்கும் வரை நான் இதை அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றது, இந்த மாதிரி, அதாவது நெருப்பு என்று சொன்னால் நாக்கு வந்து விடாதுங்கிறது உண்மைதான். பகுத்தறிவுப்படி இந்த மாதிரி பேசுவது சரியில்லை தான். இருந்தாலும் அந்த ஒரிசால ஒரு மீட்டிங் போய் பேசிட்டு போன அடுத்த நாள் வந்து இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட மாதிரி, இந்த மாதிரி நான் அது வந்ததுன்னா நான் பதவியில் நீடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்வது, இந்த மாதிரி சொல்வதெல்லாம் தவிர்க்கலாமோ முதலமைச்சர் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது நேற்று அதை பார்க்கும்போது.
தவிர்க்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு அவர் கொண்டு போயிட்டாங்க. அதாவது நீங்களும் நானும் வெளியில இருந்து சொல்றோம் அதை தவிர்த்திருக்கலாம்னு. அந்த சூழ்நிலையில நம்மளை கொண்டு போய் உட்கார வச்சா நம்மளும் அது மாதிரி உணர்ச்சி வசப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இன்னும் ஒண்ணு இருக்கு.
இல்ல சார், ஒருவேளை அப்படியே ரெசிக்னேஷனை கொடுத்துட்டு கூட வந்துருவோமா இருக்கலாம். இங்க வந்து நம்ம தியரி பேசுறோம், இங்க தியரி பேசுறோம், போய் அவங்க கூட மல்லு கட்டுறதை விட இது இந்த பொது பொறுப்பும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டு வந்தாலும் வந்திருக்கலாம், வந்துருவோமா இருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா. இல்லை, இன்னும் ஒண்ணு இருக்கு. என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அனாலிசிஸ் வந்து நம்ம வந்து பண்ணுவோம். நம்முடைய மாநில அரசின் கீழே உள்ள சுற்றுப்புற சூழல் துறையில் உள்ள இவங்க தான் பண்ணுவாங்க. அதுல வந்து அவங்க நிச்சயமா இது முடியாதுன்னு சொல்ல போறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட்டையும் மீறி அவங்க செயல்படுறது உண்டு.
உண்டு.
I was joint secretary இந்த minister of environment and forest. அதாவது முதல்ல வந்து எப்படி இருந்தாங்கன்னா என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அனாலிசிஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு திட்டத்தை செய்யறதா இல்லையானே தீர்மானிக்கணுன்றது. அதுக்கப்புறம் இவங்க எப்படி சட்டத்துல அந்த காலத்துல எப்படி மாறுதல் கொண்டு வந்தாங்கன்னா, என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அனாலிசிஸ் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கட்டும், திட்டத்துடைய எவாலுவேஷன் வந்து இன்னொரு பக்கம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன பிரயோஜனம் அந்த EIA-ல? என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அனாலிசிஸ் பிரயோஜனம் இல்லாம போயிருது. ஏன் நடக்கிறது எல்லாமே அப்படித்தான் இருக்கு. இப்ப எதுக்காக வந்து மலைவாழ் பழங்குடி மக்கள் வந்து போராடுறாங்க? அவங்க வந்து எங்களை லட்சாதிபதியாக்கணும் போராடுறாங்க. எங்க வயிற்றுப்பாட்டை கவனிக்கிறது எதுக்கு நீங்க வந்து இடைஞ்சல் பண்றீங்க தானே போராடுறாங்க.
ஜனநாயகத்துல வந்து அவங்களுக்குரிய உரிமைகள் அளிக்கப்பட வேண்டும் இல்லையா? அது மாதிரி தான் இதுவும் இந்த நாட்டு. அது மட்டும் இல்லைங்க, இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம், 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சமண பள்ளிகள் வந்து அங்க இருக்கு, கல்வெட்டுகள் வந்து இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட என்னுடைய ஜிபி டாக்ஸ்ல வந்து அந்த அரிஷ்டாப்பட்டியை பத்தி நான் பேசிட்டு இருந்தேன். இந்த கல்வெட்டுக்கள், அதாவது தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் வந்து இருந்தான் அந்த காலத்துல, ஏறக்குறைய கிமு 2வது நூற்றாண்டுல இருந்து கிபி 3வது நூற்றாண்டுக்குள்ள உள்ள இடைப்பட்ட காலத்துல இருந்தான். அந்த சங்ககால பாடல் சொல்றத அங்க உள்ள ஒரு கல்வெட்டு வந்து உறுதிப்படுத்துது. அதை பத்தி நான் பேசியிருந்தேன். இப்ப இதை நம்முடைய வரலாற்றை புதைச்சிருவாங்க, நம்முடைய பண்பாட்டு பெருமைகளை புதைச்சிருவாங்க, ஏதோ 2 பேர் லாபத்துக்காகனா இது என்ன அநியாயமா இருக்கு, இதை எப்படி அனுமதிக்க முடியும்?
புதிய நண்பர் ஒருவர் இணைந்திருக்கிறார் sir, Indrakumar Theradi. Take back Adani bills என நாடாளுமன்றத்தில் அன்றும் குரல் எழுந்தது, இன்றும் குரல் எழுகிறது, எழுப்பியது எழுப்புவது India கூட்டணி அப்படின்னு சொல்றாரு.
பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி.
பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல சார்? நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், எனக்கு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அதனால உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பரா இருப்பாரோ அப்படின்னு தான் நான் கமெண்ட்டை போட்டு உங்ககிட்ட கேட்டேன் சார்.
நம்ம வாசகர்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நமக்கு தெரியல.
நந்தகுமார் சொல்லிட்டாரு, இந்திரகுமார் அவரும் நம்ம குடும்பத்தின் கலந்துரையாடலை கவனித்துக் கொண்டிருக்கிறார்னு. சார், நீங்க இடையில இந்த பிரேக்ல இருந்த சமயத்துல இந்திரகுமாரும் மில்டனும் வெவ்வேறு சேனல்ல கொடி கட்டிட்டு வந்தாங்க. அது ஒரு நிகழ்வு இடையில ஒரு நாள் நடந்தது. அந்த வீடியோஸ் நீங்க பாத்தீங்களான்னு தெரியல.
நான் பார்க்கல.
சரி, நான் அந்த லிங்க் அனுப்புறேன் சார் அதுக்கப்புறம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளரை 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணி திருமாவளவன், அதை விடுதலை சிறுத்தைகள் முடிவெடுத்திருக்குது, அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் வந்து அவருடைய அந்த மன்னராட்சி அப்படிங்கிற விஷயத்துக்கு எதிராக அவர் தொடர்ந்து போராடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பல விஷயங்களுக்கு திருமாவளவனுடைய வார்த்தைகளையே கோட் பண்றதுக்கும் எடுத்திருக்கிறாரு. இந்த சஸ்பென்ஷனை எப்படி பார்க்கிறீங்க?
சிறிது தாமதப்பட்டாலும் சரியான ஒரு செயல் இது. முதல்ல வந்து அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் சொல்லி கேட்டது, அதை நான் வந்து சொன்னேன், திருமாவளவன் எங்க தலைவர் எத்தனையோ பேர் அதை பத்தி சொல்லியிருக்காருன்னாரு. ஆமா, உங்க தலைவர் சொல்லியிருக்காரு. ஆனா இவர் சொன்ன நேரம் சொன்ன இடம் அது வந்து வேறு விதமா ஒரு கன்ஃபரன்டேஷனுக்கு போறாங்க திமுக கூட அப்படிங்கிற ஒரு பிக்சரை கிரியேட் பண்ணுச்சு. நேரம் திருமாவளவன் வந்து விளக்கம் சொன்னாரு. ஆமா, இது நானே ஏற்கனவே சொன்னது, புதுசா இவர் ஒண்ணு சொல்றாரு, அதுதான் எங்களுடைய இறுதி நோக்கம் அப்படின்ட்டு அதை பெருசுபடுத்தாம விட்டார்.
அதுக்கப்புறம் வந்து இவர் திருமாவளவன் சொல்றாரு, நான் அட்வைஸ் பண்ணி அனுப்பி வச்சு அங்க அரசியல் பேசாத, ஏன்னா அம்பேத்கர் நூலை வெளியிட போறேன்னு சொல்லும்போது திருமாவளவன் அப்பெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லவே முடியாது.
சொல்லவே முடியாது.
சரி சரி, அப்ப அரசியல் பேசாத. இன்னொன்னு திருமாவளவன் தெளிவுபடுத்திருக்காரு, விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது என்கிட்ட இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வச்சுக்கலாம்னு சொல்லப்பட்டது, நான் சம்மதம் தெரிவிச்சிருந்தேன். Because at that time Vijay was just an actor. ஆனா அடுத்த ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அங்க நான் போய் உட்கார்றது வந்து அது வேறு விதமான அர்த்தத்தை கொடுக்கும். அப்படி வேறு விதமான அர்த்தத்தை கொடுக்காம அது சாதாரண நிகழ்வா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு வேறு விதமான அர்த்தத்தை கற்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்ப திரும்ப அதை பத்தி எழுதி இது எதனால இவருக்கு வந்து திமுக கூட்டணியில் அதிருப்தி இருக்கு அதனால போறாருலாம் பேச ஆரம்பிக்கும் போது அதை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு நான் போகாம இருந்தேன். இவ்வளவு தூரத்துக்கு பாவம் விரிவான விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். அதுக்கப்புறமும் வந்து இவர் அரசியல் பேசினதுக்கு அப்புறம், அதுவும் எப்படிப்பட்ட அரசியல் பேசினார்னா, ஸ்பெசிபிக்கலி ஒரு குடும்பத்தை வந்து அட்டாக் பண்ணணும். அது எந்த குடும்பம்? இவங்களுடைய கூட்டணி கட்சி, பிரதான கட்சி, அந்த கட்சியுடைய தலைமை குடும்பத்தை வந்து அட்டாக் பண்ணணும். இப்போ திருமாவளவன் வந்து 200 இடத்தை நீங்க பிடிக்கிறதுனா நாங்களும் உங்க கூட இருந்து ஒத்துழைக்க போறோம், அப்ப எங்களுக்கு 6 இடத்துக்கு மேல 10 இடம் கொடுங்கன்னு கேட்கலாம், அது அவருடைய உரிமை. ஆனா இது கூட்டணி கட்சிகளுக்குள்ள நடக்க வேண்டிய ஒரு நிகழ்வு. அர்ஜுன் வந்து அப்ப இன்னைக்கு வேற என்ன வழி இருந்தது இவருக்கு சஸ்பெண்ட் பண்றது? அன்னைக்கு நான் முக்கியமா எதை பாக்குறேன்னா, சஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அர்ஜுன் அதை வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அந்த அறிக்கை மூலம் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் உள்ள இருந்தே இப்ப நான் குழப்பத்தை ஏற்படுத்துறேன், நான் தொண்டர்கள்ட்ட போவேன், அதாவது இப்ப கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ண போறாரு அப்படின்னு எனக்கு தோணுது. இவருக்கு கை நீட்டி கொள்கை மறுப்பு செயலாளராக விஜய் இவரை கூப்பிடுறதுக்கு வரவேற்கிறது தயாரா இருக்கலாம். அல்லது இவர் ஏற்கனவே இருந்த கட்சியிலேயே குழப்பத்தை ஏற்படுத்தின மனுஷனே நம்ம கட்சியில எதுக்கு இவரை கூப்பிடணும்னு யோசிக்கலாம். அதனால பொறுத்திருந்து பார்க்கணும் என்ன செய்ய போறாங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளை தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி. பார்ப்போம்.
வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.